பூரம் நட்சத்திரக்காரர்கள் விநாயகருக்கு விநாயகர் வாகனத்திற்கும் சிறப்பு அபிஷேகம் செய்து கருடனை வணங்குவதும், ஸ்ரீரங்க கருட பகவானுக்கு சிறப்பு ஆராதனை செய்வதும், பலாமரத்தை தல விருட்சமாக கொண்ட கோயிலுக்கு செல்வதும், வருடம் ஒரு முறை காஞ்சி காமாட்சி மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தாயாரையும் தரிசனம் செய்து வர உங்கள் ஜாதகத்தில் ஏற்படும் அனைத்து தடைகளும் நிவர்த்தி பெற்று வாழ்வில் வளம் பெறலாம். உத்திர நட்சத்திரக்காரர்கள் பொதுவாக பசுமாடுகளுக்கு அகத்திக்கீரை, வெல்லம், பச்சரிசி போன்ற உணவளிப்பதும், அலரி அல்லது இலந்தை மரத்திற்கு நீர் ஊற்றுவதும், இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரையும் தேவகுரு பிரகஸ்பதியையும் வணங்குவதும், ஸ்ரீரங்கத்தில் உள்ள ஸ்ரீ லக்ஷ்மி அம்சமாக இருக்கும் வில்வ மரத்தையும் வலம் வந்து வணங்கினால், மேலும் உத்திரமும் வெள்ளிக்கிழமையும் சேரும் நாளில் வீட்டில் அஷ்டலட்சுமி பூஜை செய்வதில் நல்ல முன்னேற்றத்தை தரும்.